ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி முப்பத்தி இரண்டாம் பாசுரம். இப்படி எம்பெருமானாரை அடைந்தோம் என்று ஆனந்திக்கும் இவரை கண்ட சிலர் எங்களுக்கும் இதே பலன் கிடைக்க வேண்டும் என்று பார்த்தாலும் எங்களுக்கு உம்மை போலே ஆத்ம குணங்கள் இல்லையே என்று கேட்க, எம்பெருமானாரை அடைபவர்களுக்கு ஆத்மா குணங்கள் முதலியவை தன்னடையே வந்து சேரும் என்கிறார். பொருந்திய தேசம் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் சிறுகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்தெடுத்தளித்த அருந்தவன் எங்கள் ராமானுஜனை அடைபவர்க்கே. குறைமிக்க கலியில் ராமானுஜனை அடைபவர்களுக்கு புகழும் மெய்யறிவும் செல்வமும் தாமே வந்து சேரும். துன்புறுத்தும் கலிதோஷத்தாலே துக்கப்பட்ட பூமியை தம்முடைய வள்ளல் தன்மையினால் தூக்கி எடுத்து ரட்சித்தவராய் பிரபன்ன ஜன கூடஸ்தாராகையாலே, அதாவது பிரபன்னர்களுக்குள் முதல்வராகையாலே சரணாகதி என்கிற உயர்ந்த தவத்தை உடையவராய் இருப்பவர் எங்களுக்கு தம்மை முழுதுமாக அளித்த எம்பெருமானார். அவரை அடைபவர்களுக்கு ஸ்வரூபத்துக்கு சேர்ந்த மதிப்பும் பொறுமை என்னும் குணமும் இந்திரியங்களை அடக்கும் சாமர்த்தியமும் குணங்களாலே வந்த பெருமையும் தத்துவம் ஹிதம் புருஷார்த்தம் ஆகிய விஷயங்களில் தெளிவான ஞானமும் பக்தி என்கிற செல்வமும் தானே வந்து சேரும்.